சிந்து சிவா கிட்ட, டாக்டரே நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் டாக்டரே அப்படிங்கிறாங்க. உடனே என்ன சிந்து சொல்லு அப்படின்னு சிவா சொன்னதும், இங்க பாரு டாக்டரே, நீயும் நானும் தானே அந்த மலையில இருந்தோம். அப்படி இருக்கும்போது என்ன யார் தள்ளி விட்டுருக்க முடியும்? நீ தான் என்னை தள்ளி விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேட்குறாங்க. உடனே சிவா இருந்துட்டு, என்ன சிந்து சொல்ற? நான் எதுக்கு உன்னை தள்ளி விட்டு கொல்ல போறேன்? என்ன நான் டாக்டர் சிந்து, எல்லா உயிரையும் காப்பாத்துறது என்னுடைய கடமை. அப்படி இருக்கும்போது யாரையாவது நான் கொல்லணும்னு நினைப்பேனா அப்படின்னு சிவா சொல்றாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, டாக்டரே நான் விளையாட்டுக்கு தான் கேட்டேன், நீ என்ன சீரியஸா எடுத்துக்கிட்ட? அதாவது நீ தான் சொன்னல்ல, நீ இந்த மலையிலேருந்து குதிச்சேன்னா நான் பட்ட அவமானம்லாம் எனக்கு மறைஞ்சு போயிரும் அப்படின்னு சொன்னல, அதனால தான் நான் உன்கிட்ட சும்மா விளையாண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. உனக்கு விளையாடுறதுக்கு வேற வழியே இல்லையா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது விளையாண்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விளையாட்டு பத்திலாம் இனிமேல் வேண்டாம் அப்படின்ட்டு எங்க சிந்து இருந்துட்டு, டாக்டரே நான் உன்னை ஒன்றும் குறை சொல்லலை, நீ அந்த காட்டுல என்னை காப்பாத்தி கூப்பிட்டு வரலன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. அதுக்கு உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன சிந்து இதெல்லாம்? இங்க பாரு, நீ அந்த மலையிலேருந்து விழுந்தோடனே நான் அன்னபூர்ணி பெரியமாக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளவு வேதனையா இருந்துச்சு. உன்னை கண்டுபிடிச்சு அங்கிருந்து கூப்பிட்டு வந்த பிறகுதான் எனக்கு நிம்மதி பெருமூச்சே விட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. உடனே உன் சிந்து இருந்துக்கிட்டு, டாக்டரே நான் போயிட்டேன்னு நினைச்சிட்டு ரொம்ப துடி துடிச்சு போயிட்டியோ, உன் முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன் டாக்டரே, உங்களுக்கு என் மேல காதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. உடனே சிவா இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.